பக்கத்தில் வந்தோடனே டிம் ஆயிரும். அ- அங்கிட்டு போனோடனே திரும்ப ஆட்டோமேட்டிக்காக வெளிச்சம் பவர் லைட்டு
ம். பர்றா.
ஹீட் ஆகுது. தீ பிடிச்சா தானாக தீ அணைச்சு தண்ணி தெளிக்கிற மாட்டோம். ஹீட்டிங் சென்சார் இருக்குதுல, ஹீட்டிங் சென்சார் இப்போ ஹீட் பண்ணோம்.
ம்.
இதான் ஹீட்டு, ஹீட்டிங் சென்சார் ஹீட் ஆகுது, தண்ணி தெளிக்க.
ம்.
கொரோனா காலத்தில் வந்து சும்மாவே இருந்தோம்.
ம்.
அப்போ தான் எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு, இந்த மாட்டம் அறிவியல் இதில் வந்து ஏதாவது ப்ராஜெக்ட் செய்யலான்ட்டு. அப்போ தான் இது கண்டுபிடிச்சேன்.
வேற என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க?
விபத்திற்கு ஒரு சவால்.
விபத்திற்கு ஒரு சவால்.
எப்படின்னா ஆக்சிடென்ட் அது கண்ணு கூசி நிறைய பேத்துக்கு இரவுலலாம் வந்து லைட் வெளிச்சம் மட்டும் ஆக்சிடென்ட் ஆகுது.
ம். ம். ம்.
இது வந்து லைட் டிம் பண்ணிக்கும்.
ம்.
பக்கத்தில் வந்தோடனே டிம் ஆயிரும். இந்த வண்டி இப்படி ப அங்கிட்டு போனோடனே திரும்ப ஆட்டோமேட்டிக்காக வெளிச்சம் பவர் வந்து.
ம். ம்.
குப்பையிலிருந்து மின்சாரம் தயாரிக்கலாம். இதில் ஹீட்டிங் சென்சார் இருக்குது.
ம். ம்.
இதில் வந்து வெளிச்சம் நல்லா வெளிச்சம் படுறப்ப இங்கே சோலார் பேனல் இருக்கும். அந்த சோலார் பேனலில் வெளிச்சம் பட்டு பேட்டரிக்கு சார்ஜ் ஆகும்.
ம். ம்.
சார்ஜ் ஆகிட்டு இங்கே லைட் எரியும். இது குப்பை
ம்.
பற்றி பற்றியாச்சு, லைட் எரியும்.
பர்றா. ம்.
கொரோனாக்கு பின்னாடி ஒரு சயின்ஸ் எக்ஸிபிஷன் ஒன்று நடந்துச்சு. அவங்க பார்த்துட்டு அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஒரு அவார்டு கொடுத்தாங்க.
ம்.
அதை பார்த்துட்டு உடனே மருதா ஸ்கூலில் வந்து இந்த பையனை கூப்பிட்டு கௌரவிச்சு நம்ம ஸ்கூலில் இவங்க படிக்கிற ஸ்கூலில் ஒரு அவார்டு கொடுத்தாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து அவனுக்கே ஒரு ஆர்வம், ஏதாவது ஒன்று புதுசாக கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
எனக்கு வந்து தமிழக அரசு வந்து இதை வந்து நம்ம வந்து ஒரு இதாக ஊக்குவிக்கணும். வருங்காலத்தில் இந்த மாதிரி இளம் விஞ்ஞானிகளை எல்லாத்துக்குமே உருவாக்கணும்.
மாணவர்களோட இவன் கொஞ்சம் வித்தியாசமாக இருப்பான்.
ம்.
ஏதாவது ஒரு சின்ன பொருள் கிடைச்சா கூட அதை ஒரு பென்சிலு ஒரு வேஸ்ட்டு பொருள் கிடைச்சா கூட அது ஒரு டிசைனாக பண்ணுவான், வைப்பான். அப்போ இருந்தே இந்த பையன் மேலே ஒரு தனி கவனம் செலுத்தினோம்.
ம்.
இவன் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கானேன்ட்டு அவங்க பெற்றோரை கூப்பிட்டு, உங்கள் பையன் இந்த மாதிரிலாம் ஒரு தனித்திறமையாக இருக்காங்க, அவனை வேஸ்ட் பண்ணிடாதீங்கன்னு சொல்லி அவனை ஊக்குவித்தோம். வறுமையில் இருக்கக்கூடிய ஒரு குடும்பம் இந்த மாணவனுடைய அறிவியல் ஆர்வத்தை வந்து ரொம்ப தூண்டக்கூடிய வகையில் அவங்க வந்து ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கிறாங்க.
அமிலமழை அப்படின்னா என்னன்னா, இவன் லெவலுக்கு அது தேவையில்லை. எங்களுக்கு புக்கில் வெறும் அமிலமழை அப்படின்னு ஷார்ட்டாக கொடுத்துருவாங்க. சல்ஃபர் டை ஆக்சைடு நைட்ரஸ் oxide சேர்ந்து அமிலமழை வருது அப்படின்னு ஷார்ட்டாக கொடுத்துருவாங்க. இவன் அந்த சல்ஃபர் டை ஆக்சைடுனால என்ன பயன், அந்த நைட்ரஸ் ஆக்சைடு, இது ரெண்டும் எப்படி வானத்துக்கு போகுது, எப்படி அமிலமழை பொழியுது அப்படின்றத ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்றையும் கொஞ்சம் டெப்த்தாக கேட்டுக்குவாங்க சார்.
வருங்காலத்தில் அப்துல் கலாம் ஐயா மாதிரி அவ- அவரோட இன்னும் கொஞ்சம் பெரிய ஒரு விஞ்ஞானியாக வரணும் அப்படிங்கிறது தான் எங்களோட ஆசைங்க சார்.
ம். ஒரு தனித்திறமை அப்படின்றத ஊக்குவிக்க வேண்டியது ஒவ்வொருடைய கடமை. அதன் அடிப்படையில் தான் இந்த பதிவை வந்து நாம் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ருஃபியான், வாழ்த்துக்கள்.
Thank you sir.
நல்லா சிறப்பாக பண்ணுங்க. இன்னும் நிறைய கண்டுபிடிப்பு கண்டுபிடிங்க.